Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த அவசர அழைப்பு நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோட பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு சனிக்கிழமை சாயங்காலம், ரெண்டாவது சனிக்கிழமை. இன்னைக்கு நம்முடைய சபையில் ஒரு விடுதலை கூட்டம் இருக்கிறது. இன்னைக்கு சாயங்காலம் ஆவியானவர் உங்களை விடுவிக்க போகிறார். உங்களுடைய கட்டுகளை அறுக்க போகிறார். உங்களுடைய நுகங்களை முறியடிக்க போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை செய்து கர்த்தர் உங்களை மகிழ பண்ண போகிறார். இந்த நாளில கர்த்தருடைய அக்கினி உங்க மேலே இறங்கி கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். ஆகையினால் நீங்க எல்லாரும் இன்னைக்கு வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து கர்த்தருடைய சமூகத்தில் ஆராதித்து துதித்து விடுதலையும் ஜெயத்தையும் அற்புதத்தையும் அடையாளத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம். சரிங்களா? உண்மையாவே இன்னைக்கு ஆண்டவர் ஒரு பலத்த அற்புதத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிறார். ஆமென். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமா இருக்கிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு வந்து நீங்க கூப்பிட போறீங்க, கர்த்தர் சமீபமா வரப்போறாரு. தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொன்ன பொழுது அவனுக்கு இறங்கி கர்த்தர் அற்புதத்தை செய்தது போல உங்களுக்கு இன்னைக்கு இறங்கி கர்த்தர் அற்புதத்தை செய்ய போகிறார். வியாதினால பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுறீங்களா? மனவேதனையினால துக்கப்படுறீங்களா? பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில சாபமும் கண்ணீரும் கலக்கமும் இருக்கிறதா? மந்திர கட்டினால சிக்கி தவிக்கிறீங்களா? ஐயோ பிசாசு பிடி, என்னால முடியல, விடுதலை அடைய முடியலன்னு சொல்றீங்களா? இன்னைக்கு சாயங்காலம் வாங்க, இயேசு கிறிஸ்து உங்களை விடுவிப்பார். ஒரு பெரிய அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் செய்து முடிப்பார். ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசித்து நான் ஜெபிக்கிறேன். யோபு 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். களிமண்போல என்னை உருவாக்கினீர் என்பதையும் என்னை திரும்ப தூளாக போக பண்ணுவீர் என்பதையும் நினைத்தருளும். பாருங்க, களிமண் போல உருவாக்குகிறவரும் கர்த்தர் தான், மறுபடியும் தூளை போல ஆண்டவர் உடைக்கிறவரும் கர்த்தர் தான். தேவ பிள்ளையே, ஒருவேளை உங்க வாழ்க்கை உடைக்கப்பட்டிருக்குதா? உருவாக்கும்படி கர்த்தர் உங்களை அழைக்கிறார். இன்னைக்கு சாயங்காலம் வாங்க, களிமண் போல மறுபடியும் கர்த்தர் உங்களை உருவாக்கி ஒரு மகிமையான பாத்திரமா உங்களை நிறுத்துவார். உங்க குடும்பத்துல உடைந்து போயிருக்கிறீங்களா? கலங்கி போயிருக்கிறீங்களா? கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? இன்னைக்கு சாயங்காலம் உங்களை நேரா சந்திக்கிறேன். அற்புத அடையாளத்தை கர்த்தர் செய்வார். எந்தெந்த காரியத்துக்காக எதிர்பார்க்குறீங்க? குழந்தை பாக்கியம் இல்லை, மந்திர கட்டு, பிசாசு பிடியில கஷ்டப்படுறேன், போராட்டங்களை நான் சிக்கி கலங்கி கொண்டிருக்கிறேன்னு சொல்றீங்களா? இன்னைக்கு வாங்க, கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். ஜெபிக்கட்டுமா? நல்ல தகப்பனே, இந்த அக்கினி இறங்குவதா, சந்தா ரபாலா துட்டாந்தாலா, ஒரு அபிஷேகம் இறங்குவதா, கட்டுகள் உடைவதா, Shantu Riyaka Ramala Tudandala Masi. Thank you Jesus. இன்னைக்கு ஒரு அற்புதம் நடப்பதா. இன்னைக்கு சாயங்காலம் ஆண்டவருடைய பிள்ளைகள் விடுதலை அடைவார்களா? கட்டுகள் உடைந்து சாம்பலாகட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து விடுதலை ஜெபத்தில் கலந்து கொண்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, அற்புத அடையாளங்களை செய்ய பெற்றுக்கொள்ள, ஆண்டவருடைய நாமத்தை மையப்படுத்த கர்த்தர் உதவி செய்யும். ஆசீர்வதி, பலப்படுத்த, மூடி மறை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நீங்க சாயங்காலம் வாங்க, ஒரு பெரிய விடுதலை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். ஆமென். ஆமென்.